Hi friends, welcome to Fourstar studios. இன்றைக்கி நம்ம சேனலில் செட்டிநாடு பாரம்பரியமான ஸ்வீட் ரெசிபி பால் கொழுக்கட்டை ரெசிபி எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ரொம்ப ரொம்ப குறைவான பொருள்கள் வச்சு ஈஸியான முறையில், அதுலேயும் இந்த பால் கொழுக்கட்டை கரைஞ்சி போகாமல் எப்படி செய்யலாம் அப்படின்னு நம்ம இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. இப்போது இந்த ரெசிபி செய்கிறதுக்கு ஒரு அரை கப் அளவுக்கு தேங்காய் மிக்சி ஜாரில் சேர்த்துருக்கேன். அது கூட வாசனைக்கு 4 ஏலக்காய் சேர்த்து கொர கொரப்பாக தண்ணியெல்லாம் எதுவும் சேர்க்காம அரைச்சி வச்சுக்கோங்க. நீங்கள் இந்த மாதிரி மிக்சி ஜாரில் அரைக்கிறதுக்கு பதிலாக தேங்காயை துருவி கூட சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி இந்த மாதிரி கொர கொரப்பாக அரைச்சி இதை தனியாக ஒரு கிண்ணத்தில் எடுத்து வச்சுக்கிறேன். இப்போது ஒரு டம்ளர் அளவுக்கு வெல்லம் நம்ம பொடி பண்ணி அளந்து அதை ஒரு பாத்திரத்தில் சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி 1.5 டம்ளர் அரிசி மாவு எடுத்துக்கிறேன். இந்த கொழுக்கட்டைக்கு 1.5 டம்ளர் அரிசி மாவுக்கு 1 டம்ளர் வெல்லம் ஒரு மைல்டான இனிப்பாக இருக்கும். உங்களுக்கு நல்ல இனிப்பு பிடிக்கும் அப்படின்னா நீங்கள் 1.5 டம்ளர் அரிசி மாவுக்கு அதே அளவுக்கு 1.5 டம்ளர் வெல்லம் கூட எடுத்துக்கலாம். இப்போ இந்த வெல்லத்தில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து இதை வந்து நம்ம நல்லா கரைச்சிட்டு வடிகட்டி வச்சுக்க போகிறோம். அதிகமாக தண்ணி சேர்க்கக்கூடாது. தண்ணியோட அளவு அதிகமாயிட்டால் நம்ம அப்புறம் இந்த வெள்ளை பாகை நம்மளுடைய கொழுக்கட்டையில் சேர்க்கும் போது நம்மளுடைய அந்த பால் கொழுக்கட்டை ரெசிபியும் ரொம்ப தண்ணி ஆகிடும். பாருங்கள், இதனால் கொஞ்சமாக இந்த மாதிரி தண்ணி சேர்த்து திக்கான பாகை கரைச்சிக்கோங்க. இப்போ இதை வடிகட்டிக்கலாம். ஒரு கிணத்துல வடிகட்டி வச்சுக்கோங்க. இதுக்கப்புறமா நம்ம இதையுமே வந்து நல்லா ரூம் டெம்பரேச்சருக்கு ஆற விட்டுடுங்க. ஒன்றும் பிரச்சனை கிடையாது. இது சூடாக இருக்கணுங்கிற அவசியம்லாம் இல்லை. இப்போ தேங்காயும் நம்ம ரெடி பண்ணியாச்சு, வெள்ளை பாகும் ரெடி பண்ணியாச்சு. அடுத்ததாக மாவு பிசைஞ்சுக்கலாம். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி 1.5 டம்ளர் அளவுக்கு அரிசி மாவு, நம்ம கடையில் வாங்குகிற அரிசி மாவு தான் நான் எடுத்திருக்கேன். நீங்கள் இடியாப்ப மாவு, கொழுக்கட்டை மாவு, வீட்டில் அரைச்ச பச்சரிசி மாவு எது வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். நான் இன்றைக்கி கடையில் வாங்கின அரிசி மாவு இந்த டம்ளரில் 1.5 டம்ளர் அளவுக்கு எடுத்திருக்கேன். இதுக்கு தேவையான அளவுக்கு பாருங்கள், இந்த அளவுக்கு ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு தண்ணி சேர்த்து நம்ம இதை வந்து நல்லா பிசைஞ்சுக்க போகிறோம். நார்மலான ரூம் டெம்பரேச்சரில் இருக்கிற தண்ணியே சேர்த்துக்கோங்க. இதுக்கு சுடு தண்ணி வச்சு சேர்க்கணுங்கிற அவசியம்லாம் கிடையாது. நார்மலான பச்சை தண்ணியிலேயே நம்ம இதை வந்து நல்லா திக்காக கெட்டியாக பிசைஞ்சுக்கணும். அதுக்காக ரொம்ப கெட்டியாக சப்பாத்தி மாவு மாதிரி இருக்கணும்னு அவசியம் கிடையாது. ரொம்ப லூஸாகவும் ஆகிடாமல் ஒரு நார்மலான பதத்தில் இருக்கிற மாதிரி பிசைஞ்சுக்கோங்க. நான் இதை உங்களுக்கு பிசைஞ்சிட்டு காமிக்கிறேன் பாருங்கள். ரொம்ப தண்ணி சேர்த்துடாதீங்க, கொஞ்சம் கொஞ்சமாக தெளித்து தெளித்து பிசைஞ்சுக்கோங்க. ஏன்னா ஒவ்வொரு மாவும் கொஞ்சம் கொஞ்சம் தண்ணி வந்து வித்தியாசப்படும். அது மாவு எடுத்துக்கிற அளவு வந்து பாருங்கள் இந்த மாதிரி இருக்கணும். பாருங்கள், ரொம்ப கெட்டியாகவும் இல்லை, உங்களுக்கு பார்த்தாலே தெரியும். ஆனால் நல்லா சாஃப்டாக இருக்கணும் இந்த மாதிரி.
சுடுதண்ணிலாம் ஊற்றி பிசைய வேண்டிய அவசியம் கிடையவே கிடையாது. நீங்கள் நார்மல் பச்சை தண்ணியிலே இந்த மாதிரி பிசைஞ்சிட்டு உடனடியாக நீங்கள் கொழுக்கட்டைகள் செய்ய ஆரம்பிச்சிடலாம். இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக மாவு எடுத்து குட்டி குட்டியாக ரவுண்டு ஷேப்பில் நம்ம முதல்ல செஞ்சுக்கலாம். இது வந்து கொஞ்சம் டைம் எடுக்கிற வேலை தான். நீங்கள் கொஞ்சமான அளவில் செய்யும் போது ஒன்றும் பெருசாக தெரியாது. நீங்கள் நிறைய செய்கிற மாதிரி இருந்தால் குழந்தைங்கள்ட்டெல்லாம் கொடுத்தீங்கன்னா ஈஸியாக பேசிக்கிட்டே உருட்டி கொடுத்துருவாங்க. பாருங்கள், இந்த மாதிரி. இதை விட பெருசாக செய்ய வேண்டாம். நீங்கள் முடிஞ்சால் இன்னும் கூட சின்னதாக செஞ்சுக்கலாம். அதே மாதிரி ரவுண்ட் ஷேப்பில் செஞ்சுட்டு இப்படி லைட்டாக விரலால் இப்படி லென்த்தாக பண்ணிங்கனாக்கா இந்த மாதிரி நீள வாக்குலையும் உங்களுக்கு செஞ்சுக்கலாம். இதுவுமே நல்லாயிருக்கும். நான் இன்றைக்கி ரெண்டு ஷேப்லையுமே கொஞ்சம் கொஞ்சம் செஞ்சுக்க போகிறேன். இதை விட பெருசாக செஞ்சிடாதீங்க, நல்லா இருக்காது. இன்னும் இது வந்து ஆக்சுவலாக இது வந்து இன்னும் பொடி பொடியாக செய்வாங்க, குட்டி குட்டி உருண்டைகளாக செய்வாங்க, பார்க்குறதுக்கு அரிசி மாதிரி. அந்த அளவுக்கு செய்கிறதுக்கெலாம் நமக்கு டைமும் இல்லை, பொறுமையும் இல்லை. அப்படிங்கிறதுனால ஒரு இந்த மாதிரி சைஸில் நம்ம செஞ்சுக்கலாம். அதுலேயும் நீங்கள் ரவுண்ட் ஷேப்பில் அப்புறம் இந்த மாதிரி நீல வாக்கில் உங்களுக்கு எப்படி பிடிச்சிருக்கோ அந்த மாதிரி செஞ்சுக்கோங்க. பாருங்கள், இப்போ எல்லாத்தையுமே இந்த மாதிரி ஒரு பிளேட்டில் வச்சாச்சு. ஒன்று மேலே ஒன்று போடாமல் கொஞ்சம் தள்ளி தள்ளி வச்சுக்கோங்க. பரவலாக இது மாதிரி பிளேட்டில் அடுக்கி வச்சுக்கோங்க. இப்போ இதை நம்ம வேக வைக்கிறதுக்கு தண்ணி கொதிக்க வச்சுக்கலாம். ஒரு பாத்திரத்தில் ஒரு 1.75 டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க, கரெக்டாக இருக்கும். தண்ணி சேர்த்துட்டு நீங்கள் ஸ்டார்ட் பண்ணுங்கள். பத்தலை நீங்கள் வேக வைக்கும் போது ரொம்ப திக்காகிக்கிட்டே வருது அப்படிங்கிற பட்சத்தில் நம்ம சுடுதண்ணி கொஞ்சம் பக்கத்தில் வச்சு கூட சேர்த்துக்கலாம். இப்போதைக்கு நான் ஒரு 1.75 டம்ளர் அளவுக்கு நல்ல ஒரு பெரிய கிளாஸில் தண்ணி சேர்த்துருக்கேன். இப்போ வந்து இதை உடனடியாக இந்த மாவை சேர்த்திங்கன்னா கண்டிப்பாக கரைஞ்சி போயிடும். நல்லா சூடு ஏறி இந்த தண்ணி பாருங்கள், இந்த அளவுக்கு கொதி வந்த பிறகு மாவை சேர்த்திங்கன்னா, அந்த நம்ம செஞ்சுருக்க கொழுக்கட்டைகள் சேர்த்திங்கன்னா கண்டிப்பாக உடஞ்சி போகாது. பாருங்கள், நான் உங்களுக்கு போட்டு காமிக்கிறேன். தண்ணி நல்லா கொதிக்கணும். இந்த ரெசிபி முடிகிற வரைக்கும் தண்ணி நல்லா கொதி நிலையிலேயே இருக்கணும். ஸ்டவ்வை வந்து ஸ்லோ பண்ணாதீங்க. கொஞ்சம் கொஞ்சமாக சேருங்க. டக்குன்னு மொத்தமாக எல்லாத்தையும் சேர்த்துட்டாலும் தண்ணியோட சூடு கம்மியாகி டக்குன்னு கரைஞ்சி போயிடும். அதனால ஒரு ரெண்டு ரெண்டாக நாலு நாளாக அப்படி சேர்த்துக்கிட்டே வாங்க. நீங்கள் இந்த கொழுக்கட்டைகளை பூரா இந்த தண்ணிக்குள்ளே சேர்க்குற வரைக்கும் நமக்கு தண்ணியோடைய அந்த டெம்பரேச்சர் பார்த்திங்கன்னா ஹை ஃப்ளேமில் நல்லா கொதிச்சுட்டே தான் இருக்கணும். அப்போ தான் உங்களுக்கு அந்த கொழுக்கட்டைகள் உடஞ்சி போகாமல் கரைஞ்சி போகாமல் அப்படியே நம்ம போட்டபடி வெந்து வரும். போடும்போது கையில் தெரிச்சிடாமல் பார்த்து போடுங்க. பாருங்கள், தண்ணியோடைய சூடு குறையக்கூடாது, அதை மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க. இதை வந்து தனியாக வந்து இட்லி பாத்திரத்தில் வச்சு பாயில் பண்ணி அதுக்கப்புறம்லாம் தண்ணியில் சேர்க்கணும்னு அவசியம் கிடையாது. அந்த மாதிரிலாம் பண்ணால் அந்தளவுக்கு டேஸ்ட் நல்லா இருக்காது. அது மாதிரி சுடுதண்ணியில் மாவு பிசையணுங்கிற அவசியமும் இல்லை. பச்சை தண்ணியில் பிசைஞ்சாலே போதும். நம்ம இந்த கொதிக்கிற தண்ணியில் போடும்போது அது உங்களுக்கு கண்டிப்பாக கரைஞ்சி போகாது.
ஒன்று மேலே ஒன்று போடாமல் கொஞ்சம் தள்ளி தள்ளி போடுங்க. மொத்தமாக கொட்டிடாதீங்க, அப்படியே ஒரு 4 நாளாக சேர்த்து சேர்த்து போடுங்க. கொஞ்சம் கொஞ்சம் அது வெந்து நல்லா மேலே எலும்பி வரும். அதுக்கப்புறம் அடுத்தடுத்து போடுங்க. இப்போ பாருங்கள், கிட்டத்தட்ட நான் எல்லாத்தையுமே இதில் போட்டுட்டேன். கடைசி கொழுக்கட்டை போடுற வரைக்குமே கூட அந்த தண்ணி வந்து ஹை ஃப்ளேமில் கொதிச்சுட்டு தான் இருக்குது. உங்களுக்கு பார்த்தாலே தெரியும். இப்போ இது வேகட்டும். இதுக்கிடையில் ஒரு 2லேருந்து 3 டீஸ்பூன் அளவுக்கு அரிசி மாவு ஒரு சின்ன கிணத்துல எடுத்துக்கோங்க. நம்ம யூஸ் பண்ணோம் இல்லையா இந்த பச்சரிசி மாவு, அதுதான். அதில் கொஞ்சமாக தண்ணி மிக்ஸ் பண்ணி இந்த மாதிரி கரைச்சி வச்சுக்கோங்க. ரொம்ப பேஸ்ட் மாதிரி இல்லாமல் ஆனால் ஓரளவுக்கு திக்காக இந்த மாதிரி கரைச்சி ரெடி பண்ணிக்கோங்க. இதை நம்ம வந்து நம்மளுடைய இந்த கொழுக்கட்டையில் கடைசியாக சேர்த்தோன்னா நமக்கு நல்லா திக்காகி வரும். இப்போ ஒரு 5 நிமிஷத்துக்கு மேலே நம்ம எல்லா கொழுக்கட்டைகளும் போட்டு வெந்த பிறகு தான் கரண்டி போடணும். அதுக்கு முன்னாடி கரண்டியை போட்டு கலந்து விட்டுடாதீங்க. இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் பாருங்கள், நம்ம எப்படி போட்டோமோ அதே மாதிரி வெந்திருக்கு பாருங்கள். கொஞ்சம் கூட கரையவே கரையாது. இந்த மாதிரி இது நல்லா வெந்த பிறகு நம்ம வெல்லம் கரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா, அதை சேர்த்துக்கலாம். பாருங்கள், வெல்லம் வந்து இந்த அளவுக்கு திக்காக இருக்கணும். நான் சொன்ன மாதிரி நீங்கள் சரிக்கு சரி, அதாவது 1.5 கப்பு மாவு எடுத்தீங்க அப்படின்னா அதுக்கு 1.5 கப்பு வெல்லம் கூட சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக தண்ணி சேர்த்து கரைச்சிக்கோங்க. இப்போ வெல்லம் சேர்த்தோன்னே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் தண்ணியாக வந்துடும். அதனால தான் தண்ணி அதிகமாக இருந்தது வெல்லத்தில் அப்படின்னா நமக்கு கொழுக்கட்டை வந்து இந்த பால் கொழுக்கட்டை ரெசிபி ரொம்ப தண்ணியாக தெரியும். அதனால தான் வந்து கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நம்ம கரைச்சிக்கணும். இதோட திக்னஸ்க்காக நம்ம கரைச்சி வச்சுருந்தோம் இல்லையா அந்த அரிசி மாவு, அதையும் இப்போ சேர்த்து கொதிக்க வச்சுக்கலாம். சேர்த்து நல்லா கலந்து விட்டுடுங்க. கலந்து விட்டுட்டு மீடியம் ஃப்ளேமில் ஒரு 2 நிமிஷம் கொதிக்க வச்சிங்கனாக்க அந்த அரிசி மாவும் நல்லா வெந்து நல்லா திக்கான பதத்தில் நமக்கு கிடைக்கும். பாருங்கள், இந்த மாதிரி பார்த்தீங்களா, இப்போ தெரியும் முன்ன இருந்ததுக்கு எவ்வளோ திக்காக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. 2லேருந்து 3 டீஸ்பூன் போதும். அதுக்கு மேலே அதிகமாக போட்டுடாதீங்க. அதுவே நல்லா இந்த மாதிரி திக்காக வந்துடும் வெந்த பிறகு. அப்புறம் நம்ம தேங்காய் ஏலக்காய் ரெண்டும் சேர்த்து பொடி பண்ணி வச்சுருந்தோம் இல்லையா, அதையும் சேர்த்துக்கலாம். தேங்காய் பாலெல்லாம் சேர்க்கணுங்கிற அவசியம் கிடையாது. நீங்கள் இருக்க இருக்க தேங்காய் பால் இதெல்லாம் சேர்த்துட்டே இருந்தீங்கன்னா நம்மளுடைய இந்த பால் கொழுக்கட்டை ரெசிபி இன்னும் தண்ணியாக தான் போயிட்டே இருக்கும். தேங்காய் இந்த சூடான அந்த பாகில் தேங்காயை போடும் போதே நமக்கு சூப்பரான டேஸ்ட்டில் இருக்கும். தேங்காய் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஒரு கொதி வந்தோடனே நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். கொஞ்சம் இந்த மாதிரி ரொம்ப தண்ணியான பக்குவத்தில் இருக்கக்கூடாது, ரொம்ப திக்காகவும் இருக்கக்கூடாது. ஒரு மீடியமாக இந்த மாதிரி கன்சிஸ்டன்சியில் இருக்க மாதிரி ரெடி பண்ணிக்கோங்க. இப்போ பாருங்கள், கரைஞ்சி போகாமல் நல்லா சூப்பராக டேஸ்டியான செட்டிநாடு பாரம்பரியமான ஒரு ஸ்வீட் ரெசிபி ரெடி ஆயிடுச்சு. பால் கொழுக்கட்டை ரெசிபி. இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். குழந்தைங்கள வந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. ஈவினிங் டைமில் குழந்தைங்க ஸ்கூல்லேருந்து வரும்போது கொஞ்சமான அளவில் மாவு எடுத்து கூட நீங்கள் இது மாதிரி செஞ்சு கொடுக்கலாம். ரொம்பவே என்ஜாய் பண்ணி சாப்பிடுவாங்க. இந்த டேஸ்டியான ரெசிபி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்தால் இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துடுங்க. உங்கள் relatives, friends and family members கூட இந்த வீடியோவை ஷேர் பண்ணிக்கோங்க. இது மாதிரி நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான யூஸ்ஃபுல்லான வீடியோஸ்க்கு நம்ம சேனல் Fourstar studios subscribe பண்ணி வச்சுக்கோங்க. Thanks for வாட்சிங்.